Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மே மாத பலன். அனைவருமே மந்திலி பலன் அம்மன் அருள் டிவில தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆங்கில மாதம் கொடுக்குறீங்க, பாக்குறீங்க, தமிழ் மாதம் கொடு பாக்குறீங்க. எல்லா கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய மே மாசம் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது பாருங்க. இந்த மாசத்துல பாருங்க, எல்லா கிரகமும் வக்ரமா, எந்த கிரகமும் கிடையாதுங்க. எல்லா கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆயிருச்சு. சுக்கிரன் புதன் எல்லாமே பலமா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உச்சமான சுக்கிரன் என்ன வேலை பண்ணும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல ரெண்டு கிரக பயிற்சி வருதுங்க இந்த மாசத்திலே. அதாவது குரு பயிற்சி, அடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. இது உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொண்டாட போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. மே மாசம் பதினாலு பதினெட்டு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி இருக்குது. தயவு செய்து உங்க கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கூட இந்த மாசத்துல பாருங்க. மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நிறைய சுபகாரியங்கள் நிறைய இருக்கு, பண்ணிக்கோங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நிறைய பண்ணலாம். பதினாறாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி மே மாசத்துல சுப செலவு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய நாளாக கண்டிப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவா பாருங்க, கன்னி ராசி எப்போதுமே பாருங்க ரொம்ப ஒரு சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா உள்ள ஒரே ராசி எதுனா அந்த கன்னி ராசி தாங்க. ஏன்னா இவங்க எப்போதுமே பாருங்க ஒரு புத்திசாலி குணம், ரொம்ப டேலண்டான குணம் கன்னி ராசிக்கு அதிகமா இருக்கும். எதுலையும் பாருங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசுவாங்க கன்னி ராசிக்காரங்க. ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் உங்கள்கிட்ட தாங்க அதிகமா இருக்கும். பார்த்த உடனே கவருவாங்க ஒருத்தரை. நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா கன்னி ராசி. அதான் அதோடைய உருவம் என்ன கொடுத்துருப்பாங்க, ஒரு பெண்ணுடைய உருவத்தை கொடுத்துருப்பாங்க பாருங்க. அப்ப எப்போதுமே பாருங்க நல்ல ஒரு ஆக்டிவிட்டா சுறுசுறுப்பா அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, நல்ல அறிவு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே பாருங்க இந்த கன்னி ராசி பயங்கரமா இருக்கும். காரியத்துல கண் மாதிரி இருப்பார் கன்னி ராசி. எல்லாத்துலயும் சரி, ஒரு விஷயத்தை யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பலான எந்த காரியத்தை சாதிக்கலாம்னு சொல்லி பயங்கரமா யோசிப்பார். எப்போதுமே வேலை வேலை வேலை, தொழில், உத்தியோகம், இதை பத்தி அவருடைய மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும்.
நல்லா உழைக்கக்கூடிய குணம் இருக்கும், நல்லா ஒரு சுறுசுறுப்பான குணம் இருக்கும், நல்லா ஒரு குழந்தை மாதிரி ஒரு குணம் இருக்கும் கன்னிராசிக்கிட்ட. ஏங்க எடுத்தவொடனே குழந்தைங்கிறீங்க கன்னிராசியை? ஏன்னா சின்ன குழந்தை மாதிரி அவருடைய எண்ணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. சின்ன குழந்தை எப்படி இருக்கும் அது மாதிரிதான் அவருடைய குணம். பழகிட்டா நல்லா ஒரு பாசத்தை காட்டக்கூடிய நபர் யாருன்னா கன்னிராசி தாங்க. அதனாலதான் கன்னிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிரிப்புக்குள்ள இடம். இவங்க இவங்க இருந்தாங்கன்னா குடும்பத்துல ஒரு கலகலப்பு இருக்கும். அப்படிப்பட்ட குணம் கன்னிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒயிட் அண்ட் ஒயிட் நீட்டா பர்ஸ்கலா பர்சனாலிட்டியா போவார். ஒரு இடத்துக்கு சென்ட் அடிச்சுக்கிட்டு வாசனை அடிச்சு சூப்பரா போவார். இது அங்க கன்னியுடைய குணமே. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன். நம்ம அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சி நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப பாருங்க, மே மாதம் பத்தி பத்தி பேசுறோம்னா ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்துல என்ன புத்தி நடக்குதுன்னு பாருங்க. உங்க ஜாதகத்துல விதி ஜாதகத்துல திசையை விட்டுருங்க, புத்தி எந்த கிரகம் நடத்துது, அது நல்லதா இருக்கா கெட்டதா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலனை. ஏன்னா நூத்துக்கு எண்பது பர்சன்ட் விதி ஜாதகம் தான் பேசும், இருபது பர்சன்ட் கோச்சார கிரகம். ஏன்னா நம்ம என்ன கர்மாவுல பிறந்திருக்கோம் மெயினா பார்க்கணும் ஜாதகத்துல. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மா கொடுத்துருப்பான், அதுக்கு பரிகாரமும் இருக்கு. நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய ஒரு பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அது உணவு பரிகாரம் இருக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா மனிதனோட உடல்ல பரிகாரம் இருக்குது, நிறைய விஷயம். அது எல்லா கிரகத்துக்குமே ஒன்பது நம்ம நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குது. எது யோகமான கிரகமோ அது யோகமான காலம் வருவாங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க ஜாதகத்துல, நீ இத்தனை வயசுக்கு அப்புறம் இதுல உங்களுக்கு இந்த காரியம் வெற்றியா இருக்கும், இது வாங்குவீங்க அது வாங்குவீங்க, எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய பிறப்பு ஜாதகம் வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியிலும் ஒரு பொதுப்பொருள் பொதுப்பொருள் நம்ம எல்லா வீடியிலும் கொடுக்க காரணம் ஃபர்ஸ்ட் உங்க சுய சாதத்தை மேட்ச் பண்ணி இந்த மந்தில் பண்ண பாருங்க. ஏன்னா இந்த மாசத்துல ரெண்டு கிரக பயிற்சி வருதுங்க. மெயின் முக்கியமான பயிற்சி, முக்கியமான பயிற்சியெல்லாம் இந்த மாசத்துல வருது பாருங்க. ஏன்னா குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இது முக்கியமான பயிற்சி. இப்ப பாருங்க, கிரகம் எந்தெந்த கிரகம் எங்கெங்க சஞ்சாரம் செய்வோம். கடைசி மூணு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்க ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், ஒரு மூணு கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. மேஷத்துல பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மிதுன ராசியில. பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல பாருங்க, கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பயிற்சியாகி ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. எட்டாம் இடத்துல உள்ள குரு, எட்டாம் இடத்துல உள்ள சூரியன் ஒன்பதாம் பாவத்துக்கு கரெக்டா ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்வார். மே மாசம் பதினாலு. இருபத்தி மூணாம் தேதி புதன் பகவான் பயிற்சி ஆயிடுவார். அடுத்த பயிற்சி சூப்பரான பயிற்சி, அதாவது இந்த குரு பயிற்சி. குரு பகவான் பாருங்க, ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வராரு. எப்ப வராரு? கரெக்டா மே மாசம் பதினாலாம் தேதி. சூரியனும் குருவும் ஒரே இடத்துல மாறுவாங்க. அடுத்து பதினெட்டாம் தேதி உங்க ராசியில இருந்த கேது பகவான் உங்களை விட்டு விலகி பன்னெண்டாம் பாவத்துக்கு போவார். அடுத்து ஆறாம் பாவத்துக்கு அந்த ராகு பகவான் வரும் பாரு. ராகு கேது ஆறு பன்னெண்டுல இருக்குது கன்னி ராசிக்கு. உங்க மேல இருந்த கேது உங்களை விட்டு விலகிட்டார். இதுதான் இங்க குட் நியூஸ். ஃபர்ஸ்ட் உள்ள குட் நியூஸே தான். கன்னிக்கு நல்ல விஷயம் வந்துருச்சு, நல்ல ஒரு சிந்தனை வந்துருச்சு, அவ்வளவுதான்.
எந்த காரியம் வந்தாலும் சரி தைரியத்தை விடாம நீங்க வெற்றி அடையக்கூடிய நேரம் கன்னிராசி இந்த மே மாசம் மட்டும். சூப்பரா ஜாதகத்துல தசாபுத்தி இருந்தா பெரிய ஆள் ஆகக்கூடிய ஒரே ராசி எதுனா கன்னிராசியா இருக்கும் இந்த மாசத்துல மட்டும். ஏன்னா இந்த மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் வரும், தோல்வியே தோல்விக்கே வேலை இல்லை. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல தசாபுத்தி மாறி இருந்தா மட்டும்தான் தோல்வி இருக்கும். ஏன்னா நல்ல ஒரு கிரகங்கள் நல்ல சப்போர்ட்ல இருக்கு. ஏன்னா கேது உங்களை விட்டு விலகிறது நல்லதுங்க. ஒரு மனிதனுக்கு கேது இப்போ ஒன்றரை வருஷமா உங்களுக்கு இருந்துச்சுன்னா நான் சொல்றேன், ஓப்பனா சொல்றேன், கேது இருந்தா கண்டிப்பா மருத்துவமனைக்கு போகாத ஆளே இருக்க மாட்டாங்க. கன்னிராசியில கேளுங்களேன், ஆமாங்க நான் மருத்துவ செலவு பண்ணேங்கன்னு தான் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மருத்துவ செலவு பண்றாங்களோ பண்ணலையோ ஒரு குழப்பம் அவங்கள்ட்ட இருக்குன்னு தெரியுங்களா? கரெக்டா இவங்களால ஒரு முடிவெடுத்து இறங்க முடியல. நான் ஏன் இப்படி இருக்கிறேன் எனக்கே தெரியல, நல்லா இருந்த மனுஷன் நான் இப்படி இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயம் ஒரு இப்போ ஒரு மூணு மாசமா ஓடிக்கிட்டு இருக்கும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் கேட்டு பாருங்க. நல்ல சிந்தனை உங்கள்ட்ட இல்லை. பொருளாதார வருமானத்துல கொஞ்சம் சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு பிரச்சனையை பாக்குறாங்க. கூட்டு தொழில் சரியாக இல்லை. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் ஒரு எதிர்பார்த்த மதிப்பெண் எடுப்பானா, ரிசல்ட் வந்தா எனக்கு நல்ல மதிப்பெண் எடுப்பான்னு ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. தயவு செய்து நிறைய பேர் கன்னிராசிக்காரலாம். ஆனா இது எல்லாமே மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு பாருங்க. கன்னிக்கு மே பதினாலு உங்க வாழ்க்கையை கண்டிப்பா பயங்கரமான ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு போயே தீரும். ஏன்னா இனிமே சிரமத்தை பார்க்க மாட்டீங்க, எல்லாமே வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. நீங்க எதுலையுமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா கன்னிக்கு எல்லாமே வெற்றியா தான் வருது. ஏன்னா கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத பிரச்சனை, இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்ப சனி பகவான் பேச்சாரு எல்லாம் சொல்லி பயமுறுத்துவாங்க, கண்ட சனி வந்துருச்சுங்க ஐயோ ஐயோ அப்படிம்பாங்க. எந்த சனி வந்தாலும் உங்க ராசிக்கு சனி பகவான் நல்லதை மட்டும் தான் செய்வார். நீங்க பயப்படக்கூடாது, தன்னம்பிக்கை விடக்கூடாது, தைரியத்தை விடக்கூடாது. எல்லாமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. முதல் பலன், தூரத்துல போகணும், ஒரு சுப செலவு பண்ணணும். ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸ், இடத்து பூமியுமா பூமி மூலம் கேஸ் இருக்குன்னா அந்த கேஸ் இப்ப முடிவுக்கு வரும். எனக்கு ரொம்ப நாளா நிலுவையா இருக்கு இந்த கேஸு, இடத்துலையும் பூமியிலையும் நிறைய பிரச்சனை இருக்கு. அரசாங்கம் மூலமாக என் பக்கம் தீர்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா? இப்ப கிடைக்கும் தீர்ப்பு. அரசாங்கம் உங்க பக்கம் உங்க பக்கம் எழுதிருவாங்க தீர்ப்பு. இட பூமி பிரச்சனை, வீடு பிரச்சனை, நான் வீடு கட்ட மாட்டேன்னா, இடம் வாங்க மாட்டேன்னா, பூமி வாங்க மாட்டேன்னா, இந்த இதை பத்தி யாரெல்லாம் யோசிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க கன்னி ராசி. அப்ப நான் இங்க கெட்ட பலன் சொல்ல வரல, இடம் பூமி சம்பந்தமா ஏதாச்சும் நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா குரு பகவான் நாலாம் இடத்தை பார்ப்பார், வேற எதையும் வச்சு நம்ம சொல்லவே கிடையாது. நாலாம் பாவத்தை பாக்குறாருன்னா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இடத்த விற்க முடியல, ஒரு பூமியை விற்க முடியலன்னா இப்ப விற்பாங்க. அது மூலம் காசு பணம் வரும், பொருளாதார வருமானம் குறை இல்லாம கிடைக்கும், பாத்துக்கோங்க. கடன் பிரச்சனை எப்படியாச்சும் கொஞ்சமாச்சும் இப்ப அடைப்பீங்க பாருங்க. எவ்வளவு கடன் இருந்துச்சு அந்த கடனை கண்டிப்பா அடைக்கக்கூடிய அமைப்பு வரும். நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வரலாம், அம்மா அம்மாவுடைய சொத்துக்கள் வரலாம், இல்ல அப்பாவுடைய சொத்துக்கள் உங்க கைக்கு கிடைக்கலாம். இதுதான் சப்போர்ட்டா இருக்கு. சகோதர சகோதரி உறவு, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா இவங்கள்ட்ட ஒரு மன வருத்தத்தை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, நல்ல நிம்மதியே கிடையாது. கேளுங்களேன், ஆமான்னு தான் சொல்லுவார். ஆமா நிம்மதி இல்லைங்க, நல்ல ஒரு நல்லா பாசமா இருப்பாங்க, திடீர்னு பாசம் இல்லை அப்படிம்பாங்க. எனக்கு சுவாச பிரச்சனை இருக்கு, எனக்கு திடீர்னு ஒரு மருத்துவ செலவு வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமே இருக்காது. சகோதரி உறவும் மருத்துவ செலவு இனிமே குறையும். நல்ல ஒரு ஹெல்த்தோட சந்தோஷமா இருப்பீங்க. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க, வெளிநாடு நிறைய பேர் போக போறீங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் வரப்போகுது. அடுத்த பலன் இதுதான். எட்டாம் இடத்துல புதன் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி ஒன்பதாம் இடத்துல வராரு. அப்ப ஏதோ வெளிநாடு வெளியூர்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அப்ப வெளியூர்ல யாராச்சும் வேலை பார்க்கலாம், ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வேலை கிடைக்காதவங்க வேலை உத்தியோகம் கிடைக்க போகுது. தலைமை பொறுப்பு நீங்க போக போறீங்க. இது கன்ஃபார்மா நடக்க போகுது. இந்த மே மாசத்துல மட்டும் கன்னிராசி எதுலையுமே கலங்கக்கூடாது. பயங்கரமான யோகம் இருக்கு. நீங்க கொண்டு போற விதத்துலதான் இருக்கு. யாருங்க கர்மா இல்லாத முடியாது. அதை எப்படி நம்ம எதிர்கொண்டு ஜெயிக்க ஜெயிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் யோசிங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயம். திருமண வாழ்க்கையில பகை வராது, தடை வராது. இனிமே திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கி பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ஏன் நடக்கும்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி உச்சத்துல உட்காந்துருக்காரு. சுக்கிர பகவான் உச்சத்துல உட்காந்துருக்காரு. ஆல்ரெடி சுக்கிர வக்கர நிவர்த்தி பயிற்சி அம்மன் அருள் டிவில கொடுத்தோம் பாத்தீங்களா? இப்ப உச்சத்துல உட்காந்துருக்காரு. இப்ப காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் சூப்பரா இருக்கும், தடையே இருக்காது. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. கண்டிப்பா அதுக்கான நேரம் வந்துருச்சு. நண்பர்கள் கூட்டாளி நல்ல காரியங்கள் நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. அரசாங்க எக்ஸாம் எத்தனை பேர் எழுதணும், எழுதுங்க. எப்ப எழுதுனீங்கன்னா கரெக்டா இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் எழுதுங்க. ரிசல்ட் உங்க பக்கம் கன்ஃபார்ம். இருபத்தி மூணாம் தேதி இல்லைன்னா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் எழுதணும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க லக்னத்தோட யார் சூரியன் இருக்கா அவங்க மட்டும் எழுதுங்க, கண்டிப்பா இருக்கும். அரசியல்வாதினா சூப்பரா இருக்கும். ஒரு பட்டம் பதவி எல்லாமே ஒரு அந்தஸ்து கௌரவம் கிடைக்கும். மாமனார் மாமி ஒரு உறவு சப்போர்ட் சூப்பரா இருக்கும். இப்ப லாட்ரி எடுக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி போட்டு எடுங்க, கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா. கணவன் மனைவியோ மன மனைவியோ தொழில் பண்ணக்கூடிய நம்மளாம் தொழில் சூப்பரா இருக்கும். இப்ப தொழில் பண்றீங்கன்னா கணவன் மனைவி பேர்ல பண்ணு, மாத்தி மாத்தி பண்ணுங்க, கண்டிப்பா தொழில் நல்லா இருக்கும். பெண்களுக்கு நல்லா இருக்கும். Commission agency, I T field, share marketing இதெல்லாம் சூப்பரா இருக்கும். அப்ப இது எல்லாமே பாருங்க பர்ஃபெக்டா வேலை செய்யுது. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். ரொம்ப தைரியமான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், இதுலையுமே அனுசரிச்சு போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. ஒரு சுபகாரியம் சுப செலவு வரப்போகுது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய ஒரு அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும் பாருங்க. இனிமே பயப்படாதீங்க. கொஞ்சம் மே மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள ஒரு கொஞ்சம் குழப்பம், பிரச்சனை, வம்பு வழக்கு, தடை, இது மாதிரி நிறைய விஷயம் பார்த்திருப்பீங்க. அப்பாவுடைய உடம்போ இல்லை அம்மாவுடைய உடம்போ ஏதாச்சும் மருத்துவ செலவு பார்த்திருப்பீங்க. ஒரு விரைய செலவா ரொம்ப இருந்துச்சு. ஆனா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க உத்திர செலவு பண்ணது சூப்பரா இருக்கு பார்த்துங்க. ஒரு சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா உண்டு. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை அரசு அனுகூலம் கண்டிப்பாக தேடி வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு பார்த்துங்க. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க நிறைய கற்பனை குணங்கள் நிறைய இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாம் நிஜமாக போகுது. லாபம், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம், மூத்த சகோதர சகோதரி ஒரு சந்தோஷம், மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, வெளிநாட்டுல படிக்கிறவங்க அங்கே வேலை கிடைக்கிறது, இங்கே உள்ளவங்க வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் போறது, ஆசிரியர் வேலை பார்க்கறது, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங் சூப்பரா இருக்கும் பார்த்து.
வண்டி வாகனம் வாங்கி விற்கிறது, இல்லை புதுசா நான் வண்டி வாங்க போறேன் வாகனம்னா கண்டிப்பா வாங்க, நல்ல யோகம் இருக்கு பார்த்து. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டம். சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு மூணு மாசம் படாத பாடுபடுறாங்க, வாழ்க்கையை வெறுத்து போயிருக்காங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க. கண்டிப்பா போ பயப்படாதீங்க. செவ்வாய் நீசத்துல இந்த மே மாசம் முப்பதாம் தேதி வரை அங்க இருக்கிறாரு. கொஞ்சம் குழப்பம் இருக்கதான் செய்யும். ஆனா குழப்பத்தை மீறி நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க. லாபம், வருமானம், வேலை, உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா வரும். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். எந்த காரியம் வந்தாலும் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்க எப்போதுமே தைரியத்துக்கு நீங்க தான் பெரிய அதிபதி, எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. இனிமே பயப்படாம தைரியமா இருங்க, எல்லாமே வெற்றி வரக்கூடிய அமைப்பு வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், கட்டிட சம்பந்தப்பட்ட வேலை, மருத்துவ வேலை, share marketing, real estate business எல்லாம் பாருங்க சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறவங்களாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. வரக்கூடிய மே மாத பலன் கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு களைக்கட்டு மாதமாகவே அமைகிறது.